ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கமல் சாரை பற்றி முதல்ல வந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு விக்ரம் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் கம்ப்ளீட் ஸ்கிரிப்ட் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ யூஎஸ்லேருந்து வந்தது கமல் சார் வந்து ஒரு மீட்டிங் போட்டுட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டை வந்து கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்காங்க. ஸோ KS 238 கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இன்னும் வந்து லோகேஷ் கைதி பண்ண வேண்டியிருக்கு. கூலி முடிச்சுட்டு கைதி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய படம் வருவார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதனால் வெயிட் பண்ணலாம். But complete ready. Kamal sir வந்து கரெக்ஷன் சொல்கிறதுக்கு தான் வெயிட்டிங். ஸோ எல்லாம் வந்து பின் பண்ணிட்டாராம். ஸோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்றாரு. ஸோ எல்சியோடைய கடைசி படமாக இருக்கும் இந்த படம். வேறு லெவலில் எல்லா கேரக்டர்ஸ்க்கும் கனெக்ட் வந்து இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நல்ல பிரேக்கிங்கான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்கும் அப்படின்ற மாதிரி ப்ரிடிக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதை யார் கன்ஃபார்ம் பண்ண பார்த்தா ரத்னகுமார் இருக்கார்ல, அவர் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம கண்டிப்பாக கமல் சார் வந்தோடனே பேசி தான் ஆக வேண்டும். பட் கமல் சாரோட அரைவல் இன்னும் வரல போல தெரியுதுங்க. ஸோ நானும் செக் பண்ணி பார்த்தேன், எந்த வீடியோஸும் வரல. நானும் ஃபோன் பண்ணி பார்த்தேன் நிறைய பேர்கிட்ட, அவங்களுக்கு வந்து தெரியல, வந்துட்டாரா சைலண்டாக வந்துட்டாரான்னு தெரியலன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. மேபி யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இருந்தீங்க அப்படின்னா, ரொம்ப க்ளோஸாக கமல் சார் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன ஆச்சுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? அடுத்து ப்ரொடியூசர் தனஞ்சய் எங்க இருக்கார்ல, அவர் வந்து கமல் சாரோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷன் அஸ் அ ப்ரொடியூசர் மட்டும் இல்லாமல் ஒரு ஃபினான்ஷியராகவும் வந்து நிறைய படங்களில் ஒர்க் பண்ணியிருக்காரு. இப்போ அவ்வை சண்முகிலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவுக்கு எடுத்து பங்குதாரர் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி அதில் அப்போ தான் வந்து படத்தில் நீங்கள் நல்லா பண்ணுவீங்க, படத்தையும் முடிப்பீங்க, ப்ளஸ் வந்து நிறைய ப்ராஃபிட்டுக்கு நீங்கள் ஓடுவீங்க, உங்களுக்கும் ப்ராஃபிட் வரும், யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கையை கடிக்காமல் போகும். இதே இது இன்னொரு படத்தில் அப்படின்னா அது ஜாலியாக லெத்தார்ஜிக்காக இருப்பீங்க அப்படின்ற அந்த கண்ணோட்டத்தில் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய படங்கள் வந்து பண்ணியிருக்காரு. அதில் அவ்வை சண்முகி ஒன்று அப்படின்ற மாதிரி ப்ரொடியூசர் தனஞ்சயன் வந்து கமல் சாரை வந்து பாராட்டியிருக்கிறார். ஏன்னா அதுதான் வந்து ரொம்ப முக்கியமான மிகப்பெரிய ஒரு ப்ராஃபிட் கமல் சாருக்கு வந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரி. அடுத்து முரளி அப்பாஸ் அவர்கள் ஊடகம்ல இருக்கார்ல, அவர் வந்து ஸ்டேட் செக்ரட்டரி. அவர் வந்து ஏஐயில் நம்ம எப்படி மருதநாயகம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோமோ அதே மாதிரி கமல் சாருக்கு மருதநாயகத்தை ஏஐயில் எப்படி எடுக்கணுன்ற ஆசை வந்து இருக்குது. அதை சீக்கிரமாக நிறைவேற்றும் வகையில் தான் படிப்பதற்கு அமெரிக்கா போயிருக்காரு. ஸோ வந்த பிறகு அதை பற்றின அப்டேட் கண்டிப்பாக வரும்ன்றது அவரையும் நம்புறாரு. அவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி நம்புகிறார்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னைக்கு ஊழலுடைய எதிர்ப்பு தினம் டிசம்பர் 9ஆம் தேதி. சரிங்களா? கமல் சார் நமக்கு ஏற்கனவே தெரியும், எல்லா கேண்டிடேட்ஸும் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பங்கெடுத்துக்கிட்டாங்க அவங்களுடைய சொத்து மதிப்பை காட்டி. கமல் சார் ஒருத்தர் தான் 175 கோடி ரூபா என்னோட அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாத்தையுமே டிரான்ஸ்பரண்ட்டாக கவர்மெண்ட்டுக்கு வந்து காமிச்சது மட்டும் இல்லாமல் நேர்மையாத கொம்பன், நேர்மையான அரசியல்வாதி அப்படின்ற அந்த ஒரு பட்டத்தையும் வந்து பெற்றார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எவனா இதை பண்ண சொல்லுங்க பார்ப்போம், அவனோட சொத்து மதிப்பை கரெக்டாக போட சொல்லுங்க பார்ப்போம், கண்டிப்பாக போட முடியாது. ஸோ அதுதான். அடுத்து பஞ்சதந்திரம் 2 ஏன் வரல அப்படிங்கிறதுக்கு நிறைய ரீசன் சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேசி மோகன் அவர்கள் இறந்துட்டார்ல, அதனாலே கமல் சார் அப்செட்டா. ஏன்னா அவர் எப்பயுமே கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமெடி, ஒரு சீரியஸ் அப்படி தான் பண்ணுவார். இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் இறங்கியிருக்கார். அதுக்கு காரணம் வந்து ரமேஷ் கண்ணா அவர்கள் ரீசெண்டாக கூட சொல்லியிருந்தார். அதற்கு காரணம் கிரேசி அவர்களுடைய அந்த வசனம், அந்த ஒரு டைலாக் டெலிவரி எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். ஸோ அது வந்து மிஸ் ஆகுது. யாரை வச்சு நம்ம எடுத்து கொஞ்சம் படம் நல்லா இல்லைனா என்ன பண்ணுறது அப்படின்ற அந்த ஒரு ஃபீல் தான் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு இருக்குது. அப்புறம் கமல் சார் எல்லா டேரக்டர்ஸையும் வந்து அவங்களுக்கு உண்டான கிரெடிட் கொடுக்குற மறக்கிறதே கிடையாது. அபூர்வ சிங்கீதம் எபிசோட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ சிங்கீதம் சீனிவாசராவ் டேரக்டர் இருக்கார்ல, அவர்கிட்ட அந்த படம் டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணி அவருடைய படங்கள் ராஜ்கமல் ஆஃபீஸில் போடப்பட்டது. நிறைய பேர் கமல் சார் ஃபேன்ஸ்லாம் போனாங்க. நான் ட்ரை பண்ணேன், பட் எனக்கு கிடைக்கல. அதெல்லாம் செம்ம என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அதெல்லாம் வந்து யூடியூப்பில் போடுறாங்க போல தெரியுது. ஸோ அதான் ஒரு எபிசோடு ரிலீஸ் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பாலு மகேந்திரா அவரோட பண கஷ்டத்தில் இருந்தபோது கமல் சார் வந்து பண கஷ்டத்தில் இருக்கான்னு சொல்லி கொடுக்காம நீங்கள் என்னங்க அடுத்த படத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிக்கோங்க சொல்லிட்டு சதிலீலாவதி அப்படி தான் உருவாச்சான். ஸோ எந்த அளவுக்கு கமல் சார் வந்து இருக்காருன்னு பாருங்க. அப்புறம் நடிகர் ராம்கிங்க, அவரே கமல் சாருக்கு வந்து பிக்கஸ்ட் இன்ஸ்பிரேஷன் அவர் கமல் சார். ஏன்னா ஒவ்வொரு ரோல்ஸும் அவர் பண்ணுற விதப்ப ஒரு ஒரு தடவை மாற்றி மாற்றி கட்டம் நடிக்கிறது, அவருடைய போர்ஷன்ஸுக்கு அவருடைய படத்துக்கு ஹீரோயின் ஓரியன்ட் ரோல்ஸ், ஹீரோயின் ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாரு அப்படின்ற அந்த டீட்டெயிலு எல்லாமே ஒரு ஒரு விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா நான் கமல் சார்கிட்ட தான் கற்றுட்டு இருக்கேன் அப்படின்ற அந்த ஒரு டாப்பிக்கையும் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். ஸோ அதற்காக நான் வந்து இப்போ ஒரு கதை கேட்குறேன்னா நான் கமல் சார் தான் நினைப்பேன் மைண்டில், அது ஓகே பண்ணு, அதுக்கு தான் ஓகே பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து இதான்டா கமல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ் அன்பே சிவம் படத்தப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரேக்கிங்கான ஒரு நியூஸ் ஒன்று சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா 50% சேலரி வந்து லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ்லேருந்து வாங்கலையாங்க கமல் சார் அன்பே சிவத்துக்கு. ஸோ அன்பே சிவம் லாஸ் ஆயிடுச்சு, ஐயோ கமல் சார் என்ன நடிச்சு இப்படி பண்ணிட்டார் ஆ சூச்சுன்னாங்களே, அந்த படத்துக்கு 50% சேலரி. அவர் ரேஞ்சுக்கு வந்து கமல் சார் அப்போ எவ்வளோ பெரிய ஆள், 50% சேலரி இல்லாமல் நடித்ததுக்கு ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். அதை வந்து ஹேண்டில் பண்ணி எடுத்துகிட்டு போனது 50% இல்லாமல் பார்த்துக்கிட்டதெல்லாம் அவசியமே கிடையாது அவருக்கு அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஸோ அவ்வளோதான் கைஸ், வேறு எதுவும் இல்லை. ஸோ வேறு ஏதாவது நியூஸ் வந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.